வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி நவம்பர் மாதம் 7ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் ஆகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு இருக்க போகுது. 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரைக்கும் தான் அந்த சுக்கிரன் தனுசு ராசியில இருக்க போறாரு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடமான அந்த ரிஷப ராசியில அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அங்க குரு இருக்கிறாரு. ஆனா இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு, இங்க சுக்கிரன் இருக்காரு. இந்த மாதிரியா அந்த கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. நிறைய முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஒரு 10 முயற்சிகளை செய்துக்கிறீங்க. ஏதாவது ஒண்ணு நமக்கு அமைஞ்சிராதா, ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு கிளிக் ஆயிடாதா அப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு வாய்ப்புகளை தேடி அலையிறீங்க அலையிறீங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அது இது நாள் வரைக்கும் ஒரு வாய்ப்பு கூட நமக்கு வரமாட்டேங்குது. எல்லாமே பின்னடைவை தான் தருது. பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லை மீனராசி அன்பர்களுக்கு. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. என்ன ஒரு பெரிய மாற்றம் பாத்தீங்கன்னா நீங்க அதை ஃபீல் பண்ணாதான் தெரியும். அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல, அதாவது 10ஆம் வீட்டுல அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாக வருவதனால தொழில் சம்பந்தமான தடைகள் எல்லாமே விலக போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் சப்ளை பண்ணிருப்பீங்க, பேமெண்ட் எந்த பார்ட்டியும் கொடுக்க மாட்டான். ஒரு 6 மாசம் ஆச்சு, நானும் எப்படியாவது தீபாவளிக்கு முன்னாடி வாங்கிடலாம் பார்த்தேன், எந்த சப்ளையரும் நமக்கு எந்த பார்ட்டியும் நம்மளுக்கு பேமெண்டே கொடுக்கல. அந்த அளவிற்கு அந்த நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள்னா நீங்க மீன ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நிதி நெருக்கடி நிலைகள் எல்லாமே தீர்ந்து போகின்ற ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த பண வரவுகள் எல்லாமே உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பண வரவுகளாக தான் இருக்க போகுது. இந்த வருமானத்தின் மூலமாக நீங்க அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. தொழிலில் நீங்க செய்யக்கூடிய அந்த மாற்றங்கள் மிக பெரிய அளவுல வெற்றியை தரப்போகுது. ஒரு சின்ன லெவல்ல நீங்க இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு மாற்றம் செய்றீங்க, இல்ல ஏதோ ஒரு சின்ன ஒரு டெவலப்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த மாற்றங்கள் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரிவினைகளிலிருந்து வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய பேர் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வாழ்க்கையவே இந்த எங்களுக்கு இல்லைன்னு ஆயிப்போச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வாழ்க்கையின் பின்னடைந்த நிலையில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா இந்த 25 நாட்கள் மறுமலர்ச்சியான ஒரு நாட்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 3ஆம் இடத்துல அந்த குருவும் இருக்கிறது, அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு மறுமலர்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டுல வேலை தேடுறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறவர்களும் அங்க இருக்கக்கூடிய வேலைகளை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், இல்லாட்டி விசா எல்லாமே கேன்சல் ஆயிடும், நாங்க அதுக்கு மேல இங்க இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளாக உங்களுக்கு அங்க ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், இங்க இந்தியால இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும், எந்த கவலையும் வேண்டாம். ஏன்னா அஷ்டமாதிபதியும் கூட அந்த சுக்கிரனாகப்பட்டவர், அதனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு திடீர் மாற்றங்களை கொடுக்க போறார். அஷ்டமாதிபதினு சொல்லும் போது திடீர் பணவரவுகளையும் கொடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில்ல பெரிய மாற்றத்தையும், தன்னுடைய அலுவலகத்துல பதவி உயர்வு, வருமான உயர்வு, இடமாற்றம் இந்த மாதிரி எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 25 நாட்கள் இருக்க போது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்களா, உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துல ஒரு சின்னதாக ஒரு இடமாற்றம் இந்த 25 நாட்கள்ல டெம்பரவரியா எங்கேயாவது உங்களை ஒரு இடமாற்றம் செய்யலாம். அந்த இடமாற்றத்தின் மூலமாக நீங்க மேலதிகாரிகளின் ஒரு நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு அன்பர்களாக மாற போறீங்க நீங்க மீன ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 25 நாட்கள் அதிகப்படியான வருமான உயர்வையும் அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணங்களாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமானவும் ஒரு சுப நிகழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருப்பதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கும் போது நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கடனா வாங்கக்கூடாது, நம்ம ஒரு பேங்க்ல லோன் போட்டு வாங்கக்கூடாது, நம்ம சொந்தமா ஒரு கேஷ் வச்சுக்கிட்டு மீதி அமௌண்ட்டை எப்படியாவது நம்ம ஜுவல்ஸ் வச்சு நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்க சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆனாலும் அந்த சேகரிப்பானது, அந்த சேமிப்பானது பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயமாக தான் போயிட்டு இருக்கே ஒழிய நீங்க சொந்தமா வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமே வரமாட்டேங்குது. அதனால இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி என்ன செய்ய போகுது, உங்களுக்கு புதிதாக ஒரு கடனை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவும் தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவும் தான் இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால புதிதாக தொழில் தொடங்க போறீங்க, புதிதாக ஆபரணங்கள் நகைகள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல பதவியையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா கலைத்துறையில நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே கலைத்துறையில இருக்கிறோம், எங்களுக்கு போதுமான வருமானம் இல்லை, இருந்தாலும் கஷ்டப்பட்டு என்னுடைய உழைப்பை போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான உங்க உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய, அந்த சுக்கிரனும் குருவும் சம்பந்தப்பட்டாலே அங்க மதிப்பு உயரப்போகுது, வருமானம் உயரப்போகுது, எல்லாமே உயரப்போகுது. அதுதான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த 25 நாட்கள் நடக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், பிடிஎஃபா ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.